அனைவருக்கும் காலை வணக்கம். நமது தேசிய மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவிற்கான முன்னாள் மாணவர்களுடைய சந்திப்பு கூட்டம் அண்மையில் நடைபெற்றது. மிகச் சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் சங்கமித்தனர். அனைவரது எண்ணமும் கிடைத்தற்கரிய இந்த நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவினை பிரம்மாண்டமான முறையில் நடத்தி தந்திட வேண்டும் என்று தங்களுடைய அவாவை வெளியிட்டனர். சுமார் ஏழு மாணவர்கள், நகரத்தினுடைய முக்கிய பிரதி பிரமுகர்கள் இந்த பள்ளியின் மீது கொண்ட ஆசையினை தன் உள்ளார்ந்த உணர்ச்சியின் மூலம் வெளிப்படுத்தினர். ஏகமனதாக ஒரு எக்ஸிகியூட்டிவ் பாடி, நிர்வாக குழுவானது உருவாக்கப்பட்டு அந்த நிர்வாக குழுவின் வழிகாட்டுதலுடைய அடிப்படையிலே இந்த நூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டு விழாவினை வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி அழகாக செய்திடல் வேண்டும் என்று பேசி முடித்தனர். தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. அனைவரும் வருக. உங்களுடைய பெயரை பதிவு செய்திட செய்திட வேண்டுகின்றேன். அதே நேரத்தில் நீங்கள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வருவதற்கான டிக்கெட்டையும் ஏற்பாடு செய்து விடலாம். விழாவில் சந்திப்போம். மற்றவை அடுத்த தொகுதியில். நன்றி.